வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
சமீபத்தில் டிஎம் கிருஷ்ணாவோட விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு வந்து டிஎம் கிருஷ்ணா அவர்கள் நமக்கு தெரியும், அவர் வந்து ஒரு முற்போக்கு சிந்தனைவாதி அப்படின்னு தான் நாம பார்த்துருக்கோம். அவர் வந்து கலை இலக்கிய வடிவில் சமூக ஆர்வலரும் கூட, கலை இலக்கிய வடிவுகளில் முற்போக்கு பேசக்கூடிய ஒரு ஆள். பிறப்பால் அவர் வந்து பார்ப்பனராக இருக்கலாம், ஆனால் அவர் பேசியதெல்லாம் சாமானிய மக்களுக்காக. இசையை வந்து ஒரு சாதிக்கு அப்படின்னு இருந்த இடத்த அவர் நகர்த்தி இசை பொதுவானது, அனைவருக்குமானது அப்படின்ற ரீதியில அவர் வந்து தொடர்ந்து பேசி களப்பணியாற்றி கொண்டு வரக்கூடியவர். அவருக்கு வந்து ஒரு விருது வழங்குறாங்க. சென்னை மியூசிக் அகாடமி விருது வழங்குது.
மியூசிக் அகாடமி.
அதை எதிர்த்து ஒரு ரெண்டு பெண்கள், அது யாருன்னு உங்களுக்கு தெரியும், ரஞ்சனி காயத்ரி அப்படின்ற இரண்டு பெண்கள் வந்து காட்டமான ஒரு விமர்சனத்தை அவர் மீது வைத்திருக்கிறாங்க. இவருக்கெல்லாம் ஏன் விருது கொடுக்குறீங்க, நாங்க விழாவை புறக்கணிக்கிறோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதனுடைய அடிப்படை அந்த சிந்தனை இருக்குல்ல, பிறப்பால் இவரும் பிராமணர் தான், அவர்களும் பிராமணர் தான், ஆனால் இவரையே அவர்கள் எதிர்க்கிறாங்க அப்படின்னாக்க அது எதன் அடிப்படையில், எந்த கொள்கை சித்தாந்தத்தை தாங்கியது அது?
அதாவது டிஎம் கிருஷ்ணா பிறப்பால் பார்ப்பனர், ஓகேங்களா?
ஆமா.
அதாவது வந்து சனாதனத்தை பேசக்கூடிய பார்ப்பன குலத்தில் பிறந்தவர். காயத்ரி ரஞ்சனி பார்ப்பனர்கள், சனாதனத்தை ஏற்பன. ரெண்டு பேர்த்தையும் எங்க ஒரு பிரச்சனை வருதுன்னா, டிஎம் கிருஷ்ணா சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொல்றவங்க.
ஓ.
சனாதனத்தை ஏற்றுக்கொள்ளாமல் சனாதன பாகுபாடுகள் இருக்கக்கூடாது அப்படின்றாங்க.
ம்.
ஒரு நாட்டுல வந்து மதசார்பற்ற ஆட்சி நடக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவர் டிஎம் கிருஷ்ணா.
TM Krishna.
ஆனா இவர்கள் ரஞ்சனி காயத்ரி பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சனாதன சாக்கடையை வந்துட்டு தன் உடலில் ரத்தமாக ஏற்றி கொண்டவர்கள்.
ஓ.
அப்படிப்பட்ட நபர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இதை வந்துட்டு ஏற்றுக்கொள்ள முடியாது. டிஎம் கிருஷ்ணா வந்து பாத்தீங்கன்னாக்கா என்ன சொல்லுவாருனாக்கா, கலை அப்படியே வந்து நீங்க வந்து கலைன்னு சொல்றீங்க. அவரு முக்கியமா சொன்ன கர்நாடக சங்கீதம், அதை தான் சொன்னாங்க.
ஆமா.
இந்த கர்நாடக சங்கீதமே பார்த்தீங்கன்னா தமிழர்களுடைய இசை மரபுல இருந்துதான் களவாடப்பட, அதாவது பார்ப்பனர்களுக்குன்னு எந்த ஒரு அடையாளமும் கிடையாது, அவங்ககிட்ட எந்த ஒரு விஷயம் இல்லை.
ஆமா.
பரதநாட்டியம் நீ பார்ப்பனர்கள். ஒரு காலத்துல அந்த பரதநாட்டியம் என்னவா இருந்தது? சதிராட்டமா இருந்தது.
ம்.
அந்த சதிராட்டம் அப்படின்றது பாத்தீங்கன்னாக்கா தேவதாசி முறையில இருந்தவங்க தான் அதை வந்துட்டு இது பண்ணக்கூடியதா இருந்தது. அந்த முறை ஒழிக்கப்பட்டதுக்கு அப்புறமேட்டு தான் இந்த சதிராட்டம் வந்துட்டு எல்லாத்துக்குமான ஒரு நடனமா மாற்றப்பட்டு, ஆமா, அதுதான், அது ஒண்ணும் தப்பு இல்லை.
தேவர் அடிகளார் அப்படின்லாம்ல? அடிகளார், தேவர் அடிகளார். ஆமா.
அதாவது வந்துட்டு என்னன்னாக்கா அந்த முறையில இருந்துதான் அது வந்துட்டு இதாயிட்டு. அது பழைய படங்கள்ல பாத்தீங்கன்னாலே கொச்சையா அந்த வார்த்தையை சொல்லுவாங்க.
ம்.
பழைய படங்கள்ல 50 60 காலகட்டங்களை வந்த திரைப்படங்களை எடுத்து பாத்தீங்கன்னாக்கா அப்படியே சொல்லுவாங்க.
ஆ. ம். ம்.
ஓகே, இந்த ஆட்டத்தை பார்க்க போன இடம் அப்படின்னு சொல்லிட்டு பச்சையான வார்த்தைகள் சொல்லுவாங்க.
ம்.
ஏன்னா அன்னைக்கு அதெல்லாம் வந்துட்டு சர்வசாதாரணமா வார்த்தைகளா இருந்ததுனால அப்படி சொல்லிட்டு போவாங்க. இன்னைக்கு அது நமக்கு நாக்குசுற வார்த்தைகள்.
ஆமா.
அந்த மாதிரி இருந்த ஒரு இதை தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இவர்கள் களவாடிட்டானுங்க.
ம்.
பரதநாட்டியம் பார்த்தீங்கன்னா தமிழர்களுடைய ஆதிக்கலைகள்ல ஒன்னாதான் இருந்தது.
ஆமா.
இதுக்கு பேரை மட்டும் இவங்க மாத்திடுவாங்க. எப்படி யோகமும் தமிழர்களுடைய வழிபாடு இதுதான்.
ஆமா.
உடற்பயிற்சி தான். அதை தான் வந்து என்ன பண்ணாங்க, யோகத்தை யோகாவா மாத்திக்கிட்டு இவனுங்க சமஸ்கிருத பேரை வச்சுட்டு அதுக்கு வந்துட்டு வேற ஒரு முனிவருடைய பேரெல்லாம் வச்சு இது பண்ணா தமிழ் சித்தர்கள் உருவாக்கின ஒரு விஷயம்.
ஆமாம்.
அப்படிதான் இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இந்த கர்நாடக சங்கீதம் அதே மாதிரி தமிழர்களுடைய அனைத்து விஷயங்களும் உள்ளடக்கியதா இருந்தது. அது வந்துட்டு இந்த சங்கீத மும்மூர்த்திகள்னு சொல்லக்கூடிய இவர்களா சொல்லக்கூடிய தியாகராஜ சுவாமிகள் இவர் மாதிரி நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு, அதாவது வந்துட்டு ஆரம்பத்துல இதா இருந்தது.
ம்.
தெலுங்கு கீர்த்தனைகள் வந்துனாக்கா அப்ப என்ன அர்த்தம், தமிழ் தெலுங்கு தமிழும் சமஸ்கிருதமும் கலந்து வந்த ஒரு ஒளிநடை.
ஆமா. ம்.
இப்படி அதை வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் தெலுங்கு கீர்த்தனைகள் கர்நாடக கீர்த்தனைகள் தான் இருக்கும். அதை எடுத்துக்கிட்டு இது பண்ணிட்டு இவங்க வந்து கொள்ளையடிச்சிட்டாங்க, வழக்கம் போல திருடிக்கிட்டாங்க.
ம்.
அடையாளங்களை திருடுறதானே இவங்களுடைய வேலை. அந்த மாதிரி வரலாற்று திருடர்கள் இவர் கலை திருடர்களும் கூட அந்த இது வந்துட்டு TM Krishnan என்ன சொன்னார்னாக்கா, சிம்பிளா சொல்லணும்னாக்கா அவர் என்ன சொன்னார்னாக்கா, கர்நாடக அதாவது வந்துட்டு மியூசிக் அகாடமி குறிப்பிட்ட ஒரு சமூகத்தவருக்காகவே இருக்குது, ஏன் மியூசிக் அகாடமியில பறை இசை இசைக்க கூடாதுன்னு முதல்ல கேட்டார்.
வரலாற்று திருடர்கள். வரலாற்று திருடர்கள். ஓ. ம். அதுவும் ஒரு இசைக்கருவி தானே தோழர்?
ஆமா, அதுதான்.
தமிழனுடைய ஆதி கருவி இல்ல?
அதை ஏன் நீ உள்ள விட, மியூசிக் அகாடமி மியூசிக்னா எல்லாமே தானே மியூசிக்கு, அதை ஏன் நீ உள்ள விடலன்னு கேட்டார் முதல் கேள்வி.
ஓ.
அடுத்த கேள்வி என்னன்னா, இந்த இசை ஒரு குறிப்பிட்ட சமூகத்துல இருக்கவங்களாலதான் முடியுது, மற்ற சமூகத்தினரால் வந்துட்டு இந்த இசை வந்துட்டு போக முடியல, கொண்டு போய் சேர்க்கல, இது வந்து பழமையான கலைன்னு சொல்றீங்க, இதை வந்து நீங்க ஏன் கொண்டு போய் சேர்க்கல அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டுட்டு, ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு இந்த இசை போய் சேரணும்னு சொல்லிட்டு இவர் கொண்டு போய் பண்ணாரு.
ம். ம்.
மசூதிகள்ல கர்நாடக இசை அல்லாஹ் குறித்து பாடினாரு.
ஓ.
அதாவது இவங்களுக்கு என்ன வைத்தெரிச்சல்னாக்கா, பெரும்பாலும் கர்நாடக சங்கீதம் பாத்தீங்கன்னா இந்த துஷ்யந்த் ஸ்ரீதர் இன்டர்வியூலே தெளிவா தெரிஞ்சிச்சு.
ம்.
தியாகராஜ சுவாமியோட கீர்த்தனைகள் முழுக்க முழுக்க ராமனை தான் பெரும்பாலும் பாடியிருக்கும், ராமனை பாடியிருக்கோம்.
ராமனை, ஆரிய கடவுள் ராமனை.
ஆமா, ராமனை பாடியிருக்கோம்.
ம்.
கடவுளா என்னன்றது அடுத்த பிரச்சனைக்கு வந்துடலாம்.
அவதாரம்.
ஆமா, அவர்கள் அவதாரம் சொல்றாங்க, சூழ்ச்சி மிக்க ஒரு பிறப்பு அப்படின்னு சொல்லிக்கலாம், சூழ்ச்சி மிக்க ஒரு மன்னனா இருந்த ஒரு நபர் அப்படின்னு வேணா சொல்லிக்கலாம் இவர்களுக்கு அதுபடி.
ம். ம். ஓகே, புரியுது.
ஓகேங்களா? அந்த ராமனுடைய விஷயங்கள் தான் அதுல அதிகம் இருக்கிறதுனாலதான் இந்த இது வந்து இவர் மசூதியில போயிட்டு அல்லாஹ்வை கொடுத்து கர்நாடக சங்கீதத்துல கொண்டாடுறாரு.
ம். ஓ.
அந்த காணொலியெல்லாம் பார்த்திருந்தோம்.
பெரியாரெல்லாம்.
தேவாலயங்கள்ல போயிட்டு கர்நாடக சங்கீதத்தை கொண்டு வராங்க.
ஓ.
உடனே இப்ப இந்த துஷ்யந்த் ஸ்ரீதர் மாதிரியான சில வடகலை பார்ப்பன என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, ஏன்னா அந்த இதுல தெரிஞ்சு போயிடுது வடகலை அப்படின்னு, வடகலை தென்கலை பார்ப்பனர்களை பிரிவு இருக்கு, சைவ வைணவத்துல இருந்து எல்லா பிரிவு இருக்குது.
இல்ல, பார்ப்பனர்களே பிரிவு இருக்கு, வடகலை தென்கலைன்னு. ஓ.
இதுல இந்த வடகலை பார்ப்பன துஷ்யந்த் ஸ்ரீதர் என்ன சொல்றாருனாக்கா, ஐயா சீர்காழி கோவிந்தராஜனை நாங்க வந்துட்டு இது பண்ணோமா, இளையராஜா இது பண்ணோமா, ஜேசுதாஸ் போன்றவர்களை விட்டோமா, அப்படிப்பட்டவங்களெல்லாம் நாங்க இசை மேதைகளை கொண்டாடலையே, அவர்களுடைய பாடல்கள் கேட்கல நீ கேட்கிற ஓகே.
ம்.
சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களுக்கு பார்ப்பனர்களை எவ்வளவு பெரிய ஒடுக்குமுறை வந்தது, அவருக்கும் பெரியாரிய மேடைகள் துணை நின்றன.
ஓ! ஆமா.
பெரியாரே கூப்பிட்டு வச்சுட்டு அவருக்கு வந்துட்டு அவருடைய நிகழ்ச்சி நடத்துறதுக்கு பெரியாரிய முற்போக்கு இயக்கங்கள் நடத்தக்கூடிய இயக்கங்களை சீர்காழி கோவிந்தராஜன் இசைகள் வந்து பார்ப்பனால் ஒடுக்கப்பட்ட போது நடந்து காட்டின. இதுக்கும் ஆமா ஆமா
இளையராஜாவுக்கு கூட அப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்குன்னு நினைக்கிறேன் இல்லைங்களா? அவர் பாடின இடத்த கழுவி இருக்காங்கல்ல?
கழுவி விட்டுருக்காங்க. இன்னமும் சொல்றேன், மியூசிக் அகாடமி வந்துட்டு யார் வேணாலும் வரலாம்னு சொல்றாங்களே, போய் அது என்னன்னாக்கா பணம்.
ஓ!
இப்ப குறிப்பிட்ட பார்ப்பனர்கள் மட்டும்தான் கர்நாடக சங்கீதம் கேட்கறானுங்க, எல்லா மக்களும் கேட்கறது இல்ல.
ம். ஆமா.
நமக்கு கையும் காலும் எங்க ஆடும், நம்ம ரத்தம் எங்க இதாகும்?
நம்ம பறை இசை நம்மளுடைய பம்பை அடிச்சா, உடுக்கை அடிச்சாக்க.
பம்பை அடிச்சா, உடுக்கை அடிச்சாக்கா, பறை அடிச்சா இதாகும்.
ஆமா. ஆமா.
இதெல்லாம் வந்து நம்மளுடைய சாமானிய மக்களோட இசைக்கருவி.
ம்.
நம்ம இது என்னன்னாக்கா குலவை போட்டா நமக்கெல்லாம் விருன்னு ஏறும்.
ஆமா.
ஓகேங்களா? இதெல்லாம் இருக்கு. நமக்கு ஃபோக் சாங் கேட்டா ரத்த கொதி இதாகும், சூடாகும்.
ஆமா.
இதெல்லாம் அந்த கர்நாடக இசை கேட்டா ஒரு மதிமயக்கம் தான் வராது, ஓப்பனா சொல்லிடுறேன். அது ஒரு தூக்கத்தை தான் கொடுக்கும், அந்த மாதிரிதான் இருக்கும்.
உண்மதான்.
அதுல ஒரு உணர்வு எதுவும் இருக்காது. அது புரிந்தவனுக்கு மட்டும்தான் இருக்கும், புரியாதவனுக்கு அது வந்துட்டு அதை ரசிக்கவே இயலாது.
ம். அது ஒரு குப்பை தான் தோழர்.
ஆமா, ஏன்னா முழுக்க முழுக்க மொழியும் சம்மந்தம் இல்லை, இதுவும் சம்மந்தம் இல்லை.
அந்த மாரி தோணும். ஆமா.
அப்படிங்குள்ள வந்துட்டு அது வந்துட்டு இதாகனா என்னன்னாக்கா இந்த கர்நாடக சங்கீதத்துல இருக்கவங்களுக்கு வந்துட்டு அது வந்துட்டு இதாகிக்க முடியல. அதனால வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா சாமானிய மக்கள் அதுக்குள்ள போக மாட்டாங்க. இவங்க என்ன சொல்றாங்க, நாங்க வாங்க அப்படின்னு சொன்ன நாம என்ன சொல்றாங்கன்னா, அக்கா சுந்தரவல்லி அவர்கள் தான் என்னுடைய இன்டர்வியூ சொன்னாங்க, நாங்க வரோம் என்ன மேடை ஏத்து.
நிச்சயமா. ஆமா. சரியான கேள்வி தானே?
ஆமா, நீ வந்துட்டு நீ காசு சம்பாதிக்கிறதுக்காக உன் ஹால் உன் ஷோ வந்துட்டு ஹால் புக் ஆகுதுன்னு சொல்லிட்டு அடுத்த வருஷத்துக்கு நீ சீட்டு போட்டு வைக்கிறதுக்காக நீ வந்துட்டு எங்களை பயன்படுத்தாத, எங்களை பாட விடுன்றாங்க.
ம். ம்.
ஒண்ணு இல்ல, இளையராஜா பெரிய இசை மேதை, கிட்டத்தட்ட முக்கா சனாதனி, கால் சனாதனி ஏன் விட்ட, கால் பங்கு ஏன் விட்டனாக்கா அவர் பிறப்பால் அவனுக்கு ஏத்துக்க மாட்டானுங்க.
ஆமா. ஆ. ம். ஆமா.
ஓகேங்களா?
உண்மைதான்.
அதனால வந்துட்டு என்னன்னா, ஏன்னா அவருக்கு எம்பி சீட் கொடுக்கும் போதே இந்த சனாதனிகள் எப்படி பேர் போட்டு கொடுத்தாங்கன்னு நமக்கு தெரியும்.
ஆமா.
அதனால வந்துட்டு முக்கா சனாதனியான இளையராஜாவை மேடையை தீவி பாட வைப்பியா?
ம்.
மியூசிக் அகாடமி இளையராஜா கூப்பிட்டு வச்சு பாட வச்சு இது பண்ணிடுவியா?
நியாயமான கேள்விதான். அவர்கள் கொண்டாடக்கூடிய இசை ஞானிய உள்ள விடுவாங்களா?
ஆமா, உள்ள விடுவாங்களா?
ஆமா.
உள்ள விடுவானுங்க. பாடுறவனுக்கு மேடையில பாட வச்சிடுவியா அப்படின்னு திருவாசகத்துக்கு சிம்போனி அமைச்சு கொடுத்தவர் இல்லைங்களா?
மேடையில பாட விட மாட்டாய்ங்க. ஓ! ம். ம். ஆமா.
அதுக்கு பெரும்பாலும் உதவி செய்தவர் யாரு? ஜெகத் கஸ்பர் ஃபாதர் தான் ஹெல்ப் பண்ணாங்க.
ஓ!
ஒரு நீ இந்து தானே, இந்துவா இருக்க எவனா வந்து திருவாசகத்தை சிம்போனி பண்ணணும்னு தோணுச்சா?
ம். இல்லையே! அப்படி இவர்கள் இந்துன்னு சொல்லி கூட இவனுக்கு எவனுக்கும் தோணலையே!
அப்படிங்குள்ள வந்துட்டு திருவாசகத்தை இது பண்றதுக்கு பண்ணி கொடுத்தாங்க.
ஓ!
அந்த இளையராஜாவை கூப்பிட்டு வச்சு நீ என்ன பண்ண இல்லைங்களா?
ம். ஆமா.
இளையராஜா மியூசிக்ல பாடின சின்மயி மியூசிக் அகாடமில பாட முடியும்.
ஓ! புரியுது.
ஓகேங்களா?
ஆமா.
சினிமா பண்ணாதே சின்மயி மியூசிக் அகாடமில பாட முடியும். இன்னைக்கு சரி,
இளையராஜாவுக்கு கீழ வேலை செஞ்சவங்க அந்த கர்நாடக சபால பாடலாம்.
ஆமா, பார்ப்பனர்களா இருந்தா மட்டும்தான் பாட முடியுமே தவிர பார்ப்பனர் அல்லாதவர்கள் பாட முடியாது.
ஓ தோழர், அப்படி இருக்கும்போது இவர் பார்ப்பனர் போது இவர் ஏன் இவ்வளவு வெறுப்புணர்வு இவர் மீது?
ஏன்னா அது அவர் தான் பெரியாரை தூக்கி பிடிக்கிறாரு.
ஓ
கர்நாடக சங்கீதத்துல அல்லாவை பாடுறாரு, கர்நாடக சங்கீதத்துல இயேசுவை பாடுறாரு.
ஆஹா.
ஓகேங்களா? கர்நாடக சங்கீதத்துல சமத்துவத்தை கொண்டு வந்து நிறுத்தணும்னு பாக்குறாரு.
சரி, அந்த பெண்கள் இரண்டு பெண்கள் வந்து நிகழ்ச்சியில கலந்துக்க மாட்டேன்னு சொன்னாங்க, அவங்களோட பின்னணி தான் என்ன?
அவங்க ஒண்ணும் அவங்க முழுக்க முழுக்க சங்கிகள் தான். காசி தமிழ் சங்கம்னு சொல்லிட்டு ஒரு கூத்து ஒண்ணு நடந்துட்டு இருக்குது.
ஆமா, இதோ இங்க இருந்து ஒரு கூத்தாடி பயல எல்லாம் கும்பலா போனாங்களே.
கூத்து, ஆமா, இளையராஜா கூட போயிட்டு அங்க போய் நீலிக்கண்ணீர்லாம் விட்டாரு.
ஓஹோ.
ஓகேங்களா? அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த எம்பி ஆகிறதுக்கு சமயத்துல அப்ப அந்த மாதிரி சமயத்துல தான் இவங்களும் போயிட்டு அங்கெல்லாம் பாட்டெல்லாம் பாடினாங்க.
ம்.
அயோத்தி ராமர் கோயிலுக்கெல்லாம் இவங்களுக்கெல்லாம் அழைப்பு வந்ததுன்னு சொல்றாங்க.
ம்ஹும்.
நரேந்திராவுக்கு கொஞ்சம் வந்துட்டு நரேந்திராவுடைய வழக்கம் போல விசுவாசிகள் அப்படிங்குள்ள வந்துட்டு அவங்களுக்குள்ள எப்படி இருக்கும், உன்னுடைய லீடர் யாரு அப்படின்னு பார்த்தாலே நாம யாருன்னு சொல்ல முடியும்.
ஓஹோ. அடிவருடிகள். ம்.
நண்பனை காட்டுன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஆனா இன்னைக்கு வந்து சொல்லுவாங்க, ஒருத்தன் எந்த தலைவனை ஏத்துக்கிட்டானோ அவன் அப்படிதான் இருப்பான்.
ஓ ஓ.
முழுக்க முழுக்க பிரிவினைவாதியான நரேந்திராவை வந்துட்டு தலைவனா ஏத்துக்கொண்டவங்க. அது அண்ணாமலையை வந்துட்டு முக்கியமான சிறந்த லீடர்னு சொல்லக்கூடிய இந்த நபர்கள், இவர்களுக்கு வந்து இவர்கள் பேசுவதெல்லாம் நம்ம கிட்ட இந்த ரஞ்சனி காயத்ரி tm kirushna issue வரலைன்னா இவங்களை யாருன்னே தெரியாது.
ம். ஆமா, உண்மையா?
இவங்க காசி தமிழ் சங்கத்துக்கு போய் பாடினாங்கன்னு தெரியாது. இவங்க அயோத்தியா பண்ணா இவங்க நரேந்திராவுடைய தீவிர விசுவாசிகன்னு யாருக்கும் தெரியாது.
நிச்சயமா.
இது அட்ரஸ். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு இது பண்றவங்க. என்னுடைய கவலை எங்க வருதுனாக்கா, சுதா ரகுநாதன் அவர்களுடைய போக்கு தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது.
ம்.
ஏன்னா சுதா ரகுநாதன் அவருடைய மகளுக்கு ஒரு கருப்பினத்தை சேர்ந்த ஒரு வெளிநாட்டு சேர்ந்த ஒருத்தரை உட்காந்துட்டு திருமண நிச்சயதார்த்தம் பண்ணி திருமணம் முடிஞ்சிருச்சு.
ம். ஓ.
அதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த திருமண நிச்சயதார்த்த போட்டோ வந்த உடனே சுதா ரகுநாதனை ஜாதி பிரஸ்தம் பண்ணுன்னு சொன்னானுங்க பார்ப்பனர்கள் சோசியல் மீடியால.
அடப்பாவிங்களா.
இதுல வேடிக்கை என்னன்னா, இன்னொரு காமெடியான விஷயம் என்னன்னாக்கா, ஆமா நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருச்சு.
ஆ ஆ. அதாவது ஜாதியை விட்டு தள்ளி வைக்கிறது. ஓ.
உடனே இவனுங்க என்ன பண்ணிட்டானுங்கனாக்கா, அந்த பொண்ணுக்கு, சுதா ரகுநாதனுடைய பொண்ணுக்கும் அந்த கருப்பின இளைஞனுக்கும் குழந்தை பிறந்ததுக்கு பிறகு அந்த குழந்தைக்கு பூணூல் கல்யாணம் பண்ண நிச்சயதார்த்தம் தான்டா முடிஞ்சிருந்தது.
ஆப்பிரிக்க கருப்பின இளைஞர். இல்ல, இவனுக்கு எவ்வளவு அட்வான்ஸா யோசிச்சிருக்கானுங்க பாருங்க.
அட்வான்ஸா யோசிச்சு எந்த பார்ப்பனும் போய் பூணூல் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னாங்க. அப்ப சுதா ரகுநாதன் சொன்னாங்க, இந்த சமூகம் ஏன் இப்படி இருக்குது, இவ்வளவு தூரம் பிரிவினைவாதமா ஒரு சமத்துவமே இல்லாம இருக்குன்னு ரொம்ப வேதனை பண்ணாங்க.
ஓ. ம் ம்.
அதே சுதா ரகுநாதன் இன்னைக்கு வந்து என்ன சொல்றாங்க, கோயில் கருவறை போல கர்நாடக சங்கீத சபாக்கள் இருக்கணும்னா புத்தி எங்க போகுதுன்னு பாத்தீங்களா?
ம். ஆமா
உங்களுக்கு வந்தா ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா.
ஆமா, ஒரு பேட்டியில பாத்திருந்தேன். அப்பனா கோவிலுக்குள்ள யாருமே போக முடியாது, ஐயர் மட்டும் தான் பூஜை பண்ற மாதிரி, அப்ப புனிதமா இருக்கிற மாதிரி.
சில அம்மன் கோயில், அதுல வார்த்தைகள் பாருங்க, சில அம்மன் கோயில்ல சில பேர் போவாங்க.
ஆ. ம் ம்.
உண்மையை சொன்னா எங்க ஊர் எல்லை மாரியம்மன், நம்ம லோக்கல்ல இருக்க இந்த மரத்தடி மாரியம்மன் யார் வேணா போய் சாமி தொட்டு, அதெல்லாம் நமக்கான சாமி, நம்மளோட சாமி, நமக்கான சாமி, நாம தொட்டு அந்த இடத்துல பார்ப்போம் வர மாட்டான்.
ஆமா ஆமா, கண்டிப்பா வரமாட்டான்.
அது இல்ல இல்ல கெடா வெட்டுறதா இருந்தாலும் பாப்பான் வருவான்.
நாம கெடா வெட்டுவோம், அவன் வருவானா எப்படி?
எப்பனாக்கா அவனுக்குன்னு ஒரு வருமானம் வருதுன்னா அந்த இடத்துல வந்து நிற்பான்.
ஓ ஓ
ஓகேங்க, நீங்க கடா வந்துட்டு இங்க வைக்காதீங்க, 10 அடி தள்ளி கூட போய் வெட்டுங்கன்னு சொல்றதுக்கு பணம் வருதுனாக்கா வந்துருவானுங்க.
ஓ, பொருளாதார ரீதியா பணம்னு வருதுனாக்க. ம்.
அந்த ஒரு விஷயம் தான் இருக்கு. நமக்கு அங்கதான் கவலை இருக்குது. இதை தூக்கி குப்பையில போட்டுடலாம், துஷ்யந்த் ஸ்ரீதர்லாம் சாக்கடையில போட்டுடலாம், சுதா ரஞ்சனி காயத்ரி எல்லாம். ஆனா சுதா ரகுநாதன் இப்படி பேசுனதுதான் ரொம்பவும் இதாயிட்டு இருக்குது.
ஏன்னா இந்த கொடுமை அவர்களுக்கே நேர்ந்திருக்கு.
ஆமா,
அந்த வழி தெரிந்தும் இவர்கள் இந்த வார்த்தையை விடலாமா?
இத்தனைக்கும் வந்துட்டு அதுதான் பிரச்சனைங்க.
ஓ.
அதான் வந்துட்டு வழிய வந்துட்டு கொடுத்தவர்கள்கிட்ட வந்துட்டு இது பண்ணாக்கா, இன்னைக்கு நான் ஓப்பனா சொல்றேன், இந்த விஷயத்துல வந்துட்டு காயத்ரி ரகுராம் வாயை திறக்கல.
ம்.
ஆனா காயத்ரி ரகுராம் ஒரு வழி அனுபவிச்சாங்க. தான் பாஜகவில் இருந்த போது அண்ணாமலையால மனுவின் படி தான் வஞ்சிக்கப்பட்டோம்ன்றது உணர்ந்தாங்க.
ம். ஆமா.
அவருடைய போட்ட கடந்த கால அதிமுக சேர்த்துக்கு முன்னாடி வரைக்கும் அந்த கடந்த கால ட்வீட்டை பாருங்க. நாம இது காயத்ரி ராம விமர்சிக்கிறது இல்லை, நான் ஒரு தகவல் தான் சொல்றேன்.
ம்.
இந்து ஹிந்துன்னு வார்த்தையை பிரயோகப்படுத்துவாங்க, உன் சனாதன புத்திம்பாங்க.
ஆமா.
ஓகேங்களா?
ம்.
அதுக்கு சில பேர் வந்து சொல்லுவாங்க அவங்க இன்னும் பட்டியல எல்லாம் இது பண்றாங்க. இப்ப அரசியல் புரிதல் வர்றது தானே செய்யும் அவங்களுக்கு.
ஆமா.
இப்போதான் இந்து ஹிந்துக்கே வித்தியாசம் தெரியுது, சனாதனம்னா என்னன்னு புரிஞ்சுட்டு வராங்க.
ம்.
அப்படிப்பட்ட காயத்ரி ரகுராம் இன்னும் கொஞ்ச நாள் போச்சுனாக்கா இந்த பின்னாடி இருக்க தலைவர்களுடைய அரசியல் சூழ்ச்சிகள் என்னன்னு தெரிஞ்சுக்குவாங்க.
ஆமா.
அவர்கள் கூட இந்த விஷயத்துல இது பண்ணிக்கலாம். அவர்களுக்கு தெரிந்திருக்கு எது பிரச்சனை இங்க இருக்கின்றது, அவர்கள் புரிந்து கொண்டார்கள். இப்ப அவங்க அரசியல் தான் பேசுறாங்க, சித்தாந்த ரீதியான பிரச்சனைகளை அவங்க தலையிடுறதில்ல.
ஓ. தோழர், இப்போ இதுல என்ன ஒரு சிக்கல்னாக்க, இப்போ பெண்கள் அதிக அளவுல சனாதனத்தை ஆதரிக்கக்கூடிய போக்கு இப்ப அதிகரிச்சிருக்குது.
ஓகே, இன்னொன்னு கூட சொல்றேன், பார்ப்பன பெண்களை சனாதனத்துக்கு பல பேர் இது ஒரு சிலர் தான் வந்துட்டு இது பண்றாங்க.
ஓ.
சமீபத்துல ஒரு அம்மா வந்துட்டு ஒரு யூடியூப் சேனல்ல வந்துட்டு பேசின ஒரு வீடியோ இருக்குது.
ம்.
நான் வந்துட்டு டீச்சரா போயிருப்பேன், சின்ன வயசுல என்ன கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க எங்களுடைய காஸ்ட்ல.
ஓ. இல்ல, அவர்கள் எல்லாம் குழந்தை திருமணம் எல்லாம் அவர்கள்லாம் சகஜம் இல்ல தோழர்.
ஓகேங்களா? அந்த காலத்துல அப்ப அந்த பீரியட்ல ஆனா டீச்சர் அது வந்துட்டு இருக்குது.
இப்பயே சிதம்பரத்துல கல்யாணம் பண்ணி வைக்கலீங்களா? அந்த காலம்ன்றீங்க.
அதுதான் அந்த காலத்துலனாக்கா அவங்களுக்கு கல்யாணம் நடந்த அந்த டைம் சொல்றேன்.
ஓ ஓ. ஆ ஆ.
அப்ப வந்துட்டு பண்ணி வச்சுட்டாங்க, சின்ன வயசுல பண்ணிட்டாங்க. நான் படிக்க முடியல, டீச்சர் ஆக முடியலன்னு வேதனை எனக்குள்ள இருந்தது.
ம்.
அந்த வேதனை எப்படி இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷன் நல்லா வளர்ந்துட்டீங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்களுக்குள்ள ஒரு அந்த எமோஷனல் ஒண்ணு இருக்கு இல்லைங்களா, அது வந்துட்டு அவங்க நிச்சயம் சனாதனத்தை ஆதரிக்க மாட்டாங்க.
ஆமா,
நம்ம ஐயா ராமசுப்பு இருக்காரு இல்லைங்களா, பழைய முன்னாள் RSS வாதி, அந்த அவர் சனாதனத்தை, ஏன்னா அந்த சனாதனத்தை பாதிக்கப்பட்ட வழி என்னன்னு அவர் குடும்பத்து பெண்கள் மூலியமா அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு.
உண்மைதான். ஆமா. ம். ஓ.
அவர் ஆதரிக்கல.
ஓஹோ.
சோ வந்துட்டு இங்க பல பார்ப்பனர்களே சனாதனத்தை இன்னைக்கு எதிர்க்கிறாங்க.
ம்.
என்னன்னாக்கா தன்னோட வயிற்று பொழப்புக்காக, ஒருவேளை சோறு திங்கணுன்றதுக்காக இந்த சனாதனன்ற எச்சத்தைய, இந்த எச்ச பொறுக்கிங்க வந்துட்டு துஷ்யந்த் ஸ்ரீதர் மாதிரியான எச்ச பொறுக்கிங்க, இந்த காயத்ரி ரஞ்சனி மாதிரியான எச்ச பொறுக்கிங்க, இவங்க தான் இது பண்ணிட்டு இருக்கிறாங்க.
காயத்ரி. ஓ.
அப்படி சனாதனத்தை இவங்க தூக்கி பிடிக்கிறவர்கள் இருந்தாக்கா கேடி ராகவனுடைய பூஜை ரூம் லீலைக்கு வந்துட்டு இவங்கெல்லாம் வாயை திறந்துருக்கணும்ல, அன்னைக்கு பொத்திக்கிட்டு தானே இருந்தாங்க இல்லைங்களா?
ஆமா. ம். அது ஒரு பிரபலமான பூஜை வீடியோ ஆச்சே.
ஆமா, அதுதான் வந்து நம்ம சொல்றது.
ம்.
அதனால எல்லாருமே சனாதனத்தை, பார்ப்பனர்களை சனாதனத்தை எதிர்க்கிறார்கள்.
ஓ. அந்த நிலை மாறிக்கிட்டு வருது.
ஆனா அவர்களால பேச முடியல. காரணம் என்னன்னா, நான் ஓப்பனா சொல்றேன், 2 நாளைக்கு முன்னாடி ஒருத்தரை பார்த்தேன்.
ம்.
ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒருத்தரை பார்த்தேன். ஒரு பிரச்சனை விஷயமா போயிருந்தேன். அந்த பிரச்சனை பேச வேண்டியது அது தேர்தலுக்கு பிறகு இருக்குது. மிகப்பெரிய கோயிலை வைத்துக் கொண்டு மிகப்பெரிய ஊழலை பார்ப்பனர்கள் செய்து கொண்டிருக்காலும் அதை பத்தி பேச வேண்டியிருக்கு. அது தேர்தலுக்கு அப்புறமேட்டு பேச வேண்டிய ஒரு வேலை.
ஓ.
ஓகேங்களா? ஏன்னா இப்ப மாட்டினாக்க சங்கிங்க எப்படி வேணா மாத்தி விடுவானுங்க.
ஆமா.
அவரை பார்த்து அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் பார்ப்பனர்னு சொல்ற வரைக்கும் அங்க சுத்திட்டு இருந்த 2000 பேர்த்துக்கும் அவர் பார்ப்பனர் தெரியாது.
ஓ.
நான் இதை மட்டும் சொல்றேன், ஏன் அவர் பார்ப்பனர் சொன்னான்றது காரணம், 19ஆம் தேதிக்கு அப்புறமேட்டு நாமளே 19ஆம் தேதி ஈவினிங் கூட பேசுவோம்.
ம்.
ஓகேங்களா? அன்னைக்கு ஏப்ரல் 19ஆம் தேதி ஈவினிங் கூட பேசுவோம். அன்னைக்கு இந்த விஷயங்களை வந்து நான் ரிவீல் பண்றேன்.
ஓ, நிச்சயமா.
ஓகேங்களா? அப்போ வந்துட்டு சொல்றேன் நான். இவ்வளவு விஷயங்கள் வந்துட்டு இருக்கனால இவர்களை போன்ற சாக்கடைகளை நம்ம வந்து புறந்தள்ளிட்டு போயிடலாம். tm Krishna போன்ற சந்தனங்களை மணக்க செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. இதுல நம்ம ஆட்களே பார்த்தீங்கன்னா பல பேர் வந்துட்டு சொல்லுவாங்க, அக்கா சுந்தரவல்லி அக்கா கூட என்னுடைய இன்டர்வியூல வந்து சொல்லியிருந்தாங்க, ஒருத்தன் வந்துட்டு பார்ப்பனா இருக்கிறான், ஒரு RSS வாதியா இருக்கிறான்.
ஆமா.
ஓகேங்களா? RSS காரங்க கூட வந்து பார்ப்பனர் இருப்பாங்க, நம்ம ஆட்களும் இருக்கிறாங்க. பல பேர் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்துல வந்து நம்ம சத்தியபிரபோல டக்குன்னு உடனே ஏத்துக்கிட்டாங்க.
ம்.
RSS இருந்து வெளியே வந்து நாத்திகனால உடனே ஏத்துக்கிட்டாங்க.
ஓ.
ஆனா ஒரு பார்ப்பனன் ஜாதிக்கு எதிராக வரேன்னு சொன்னாக்கா, ஓகேங்களா, ஜாதிக்கு எதிராக வருகிறேன் என்று சொன்னாக்கா அவனை வந்துட்டு இந்த பக்கம் வர விடாம இது பண்ண, அவனுக்கு ஒரு அந்த புரிதலை வச்சுதான் அவன் பேசுவான்.
ஓ. ஆமா.
இப்ப TM கிருஷ்ணாவுடைய நிலை வேறு, லக்ஷ்மி ராஸ், ஆமா, அவரை வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா அவருக்கே வந்துட்டு சில பேர் வந்துட்டு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
ஆமா, அவருடைய நிலை முற்றிலுமே வேறு அவரு. ம்.
அவங்க அவங்களுக்கு அந்த புரிதலை வைத்து தான் கொஞ்சம் கொஞ்சமா வருவாங்க. அப்படி வரவங்களை தயவு செய்து திரும்பவும் அந்த பக்கம் திருப்பி அனுப்பிடாதீங்க. அவர்களை ஆயுதமா பயன்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குது.
ஓ.
இவர்கள் செய்த தவறுகளால, சில பேர் செய்த தவறுகளால, ஓகேங்களா, நானே ஓப்பனா சொல்றேனே, ஒரு சமீபத்துல ஒரு சிண்டிகேட்டுடைய மீட்டிங்ல வந்து போய் கலந்துக்கிட்டேன்.
புரியுது. ஓ.
ஒரு முக்கியமான பெரியாரிய இயக்கத்துல இருக்கவங்க, ஒரு திரைப்பட இயக்குனர், முன்னாள் இயக்குனர், அவர் வந்து என்ன சொன்னாருனாக்கா, எக்காரணத்தை கொண்டு கடவுள் நம்பிக்கை இருக்கவங்க யாருமே பெரியார் இயக்கங்களுக்குள்ள வரக்கூடாதுன்னாரு.
ஓ.
பெரியார் இயக்கத்துல கடவுள் நம்பிக்கை இருக்கவங்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாக்கா
அப்படி சொல்லிட்டு தமிழ்நாட்டுல இருக்க பாதி பேரு அந்த கொள்கையில பக்கமே வரமாட்டாங்களே.
அதுதான் வந்துட்டு சிக்கலாகி நான் அப்ப அந்த சிண்டிகேட்டை ஃபார்ம் பண்ணவர்கிட்டே கேட்கறேன், அப்ப நான் உள்ள இருக்கணுமா இல்ல வெளியே போகணுமா?
ஆமா. ஓ. ம். இல்ல, நமக்கு வந்து கடவுள் நம்பிக்கை இருக்கிறதுன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளுடைய சுயமரியாதையை தூண்டியவர்களுடைய கொள்கையை நாம் தூக்கி பிடிக்கிறோம்ல.
ஆமா, அதுதான் எங்க இங்க அதுக்குதான் ஐயா சுபவீ அவர்கள் வந்துட்டு மிக சரியானதா திராவிட நட்பு கழகம்ன்ற ஒரு விஷயத்தை ஃபார்ம் பண்றாரு.
ஓ
கடவுள் நம்பிக்கை வரவனும் பெரியாரியத்தை ஏத்துக்கிட்ட ஜாதி மறுப்பை ஏத்துட்டு வந்தாக்கா கொஞ்சம் கொஞ்சமா புரிதல் வருமே.
தோழர், இந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தாக்க இதுவே பெரியார் கொள்கைக்கு எதிரான மாதிரி இருக்கு. ஏன்னா பெரியார் வந்து கடவுளை கண்மூடித்தனமா எதிர்க்கல, அவர் எதிர்த்ததற்கான காரணம்.
ஆமா, அதுதான் அந்த வேலையை வந்துட்டு இங்க வந்துட்டு சில பேர் நான் நேரடியா பார்த்த ஒரு பிரபலமான இயக்குனர், இப்ப படம் பண்றதில்ல, ஒரு 70 வயசு கலந்தது, ஓகேங்களா?
ஓ இல்ல இல்ல, எனக்கு புரிஞ்சிருச்சு, எனக்கு புரிஞ்சிருச்சு யாருன்னு.
அப்படிப்பட்ட நபர்கள் தான் வந்துட்டு இதாயிட்டு இருக்கு. நான் அதனாலதான் சொல்றேன், கடவுள் இந்த மாதிரி ஆட்களை அதான் வந்துட்டு இந்த பக்கம் வர்றவங்களை தயவு செஞ்சு அந்த பக்கம் தள்ளிடாதீங்க.
ஆமா, இல்ல அந்த சனாதன சாக்கடையில.
எனக்கு அந்த புரிதல் இருக்குது. நீ நான் ஏன் சொல்றேன்னாக்கா, எனக்கு அந்த புரிதல் இருக்கு. நான் உன்னை நம்பி இந்த பக்கம் வரல, நான் உன் பேச்சை கேட்டு இந்த பக்கம் வரல, நான் ஐயா சுபவீ பேச்சை கேட்டு வந்தவன், திருமுருகன் காந்தி அண்ணன் பேச்சை கேட்டு வந்தவன், ஓகேங்களா?
ஆமா ஆமா. ம் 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 புரியுது.
அதனால வந்துட்டு பார்த்தா அக்கா உமாக்காவோட பேச்சை கேட்டு வந்தவங்க, சுந்தரவல்லி அக்கா பேச்சை கேட்டு வந்தவங்க.
ம்
அதனால வந்துட்டு நான் வந்துட்டு எப்படி அந்த பக்கம் போக போறது கிடையாது.
ஆமா.
ஆனா நீ இத்தனை வருஷமா இருந்து இந்த சித்தாந்தத்துல என்ன பண்ண அப்படின்றத நம்மளுடைய கேள்வி.
ம் புரியுது. நிச்சயமா தோழர்.